கம்பெனியோட நேமு ஐ இன்சைட் ரியாப்ஸ். அதாவது கிண்டியில் கிண்டி கத்திப்பாராலேருந்து மேடவாக்கம் மெயின் ரோடு ஆன்வர்ட்ஸ் ஆதம்பாக்கத்தில் அருகாமையில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாற்பது நோயாளிகள் இங்கே வந்து சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. சைக்காட்ரிக் டாக்டர் வராங்க, ஜென்ரல் டாக்டர் வராங்க, நர்ஸு டெய்லி விசிட் வருவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு கொடுக்குறோம். ஏன்னா நோயாளி குடி நோயாளிங்க பார்த்தீங்கன்னா வெளியே குடிச்சு குடிச்சு சாப்பாடு சரியாக சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல சாப்பாடு தான் அவங்களுக்கு முக்கியத்துவமாக கொடுக்குறோம். நல்ல வீட்டு சாப்பாடாக கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிகிச்சை மாத்திரை மருந்து பார்த்தீங்கன்னா நல்ல டாக்டரை வச்சு நல்ல மாத்திரை மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
சாப்பாடுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. சாப்பாடு வயிறு நிறைய சாப்பிட்றாங்க எல்லாரும். மெயினாக வந்து எங்கள் பாதுகாவலர் வந்து நல்லா ரெஸ்பெக்டாக தான் பார்க்குறாங்க.
இன்னொரு ரெண்டு மூணு நாளில் வந்து தம்பி விடுதலை ஆக போறாரு இங்கிருந்து.
பிரிஞ்சு போன சொந்தம்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா நல்லா வாழணும், குடிக்காத இருக்கணும்.
கிளாஸ் நடக்குது காலையில் ஒன் ஹவர் கிளாஸு.
நல்லா பார்த்துக்கிறாங்க.
உடல் ஆரோக்கியம் எல்லாமே கண்ட்ரோலாக இருக்கும்.